விருத்தாசலம் பெரியார் நகர் வடக்கில் உள்ள நகராட்சி பூங்காவில் தமிழ்நாடு காவல்துறையினர் மற்றும் நகர பொதுமக்கள் இணைந்து நடத்திய நடைபயிற்சி மற்றும் கண்காணிப்பு கேமரா தொடர்பான விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் விருத்தாசலம் வடக்கு பெரியார் நகர் பகுதிகளில் பெரும்பாலான வீடுகளில் கண்காணிப்பு கேமரா இல்லாத காரணத்தால் இந்த பகுதிகளில் ஏராளமான திருட்டு சம்பவங்கள் நடைபெற்று அவைகள் கண்காணிப்பு கேமராக்கள் இல்லாததால் காவல்துறையால் மிகவும் சிரமப்பட்டு கண்டுபிடிக்கப்பட்டது. எனவே விருத்தாசலம் நகரம் முழுவதும் ஒவ்வொரு வீட்டிலும் கண்காணிப்பு கேமராக்களை பொருத்த பொதுமக்களை வலியுறுத்தி விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் விருத்தாசலம் வடக்கு பெரியார் நகர் நகராட்சி பூங்காவிலிருந்து விருத்தாசலம் துணை காவல் கண்காணிப்பாளர் ஆரோக்கியராஜ் தலைமையில் காவல் ஆய்வாளர் முருகேசன், துணை ஆய்வாளர் ஐயனார், 17வது வார்டு நகரமன்ற உறுப்பினர் பாண்டியன் ஆகியோர் முன்னிலையில் பொதுமக்கள் காவல்துறையினரும் கலந்து கொண்ட விழிப்புணர்வு ஊர்வலம் முக்கிய வீதிகளில் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து ஓய்வு பெற்ற துணை ஆய்வாளர் நமது உடலை எந்த நோயும் தீண்டாமல் இருக்க பொதுமக்களுக்கும் காவல்துறையினருக்கும் பல்வேறு யோகா பயிற்சி அளித்து விழிப்புணர்வை ஏற்படுத்தினார். இந்த நடைபயிற்சி மற்றும் கண்காணிப்பு கேமரா தொடர்பான விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் ஏராளமான காவல்துறையினரும் பொதுமக்களும் கலந்து கொண்டனர். இறுதியில் துணை காவல் கண்காணிப்பாளர் ஆரோக்கியராஜ் நன்றி கூறினார்.